வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் kathai payanam. இன்று நாம பார்க்கப் போறது ஒரு வர்ணமயமான கலைஞனின் வாழ்க்கையும் ஒரு மாயமான சிரிப்பின் பின்னணியும், உலகத்தில் உள்ள மிகவும் பிரபலமான ஓவியத்துக்கு பின்னால் இருக்கும் ரகசியங்கள், உணர்ச்சிகள், மர்மங்கள். இது வெறும் ஓவியமில்லை. இது ஒரு இயற்கையின் அற்புதம், ஒரு மனிதனின் சிந்தனையின் உச்சம். ஒரு கண்ணோட்டத்தில் அது ஒரு பெண்ணின் சிரிப்பாக மட்டுமே தோன்றும். ஆனால் அந்த சிரிப்பு உலகையே ஆச்சரியப்படுத்தியது. ஏனென்றால் அது நேராக சிரிப்பதில்லை, மறைந்தபடியும் வார்த்தையில்லாமல் பேசிக்கொண்டே இருக்கிறது. மோனாலிசா ஒரு சிறிய ஓவியம்தான். ஆனால் அந்த பெண்ணின் பார்வை உங்களை பின்தொடர்கிறது. எங்கு சென்றாலும் அவள் பார்வை உங்களை விட்டு அகலாது. இந்த ஓவியத்தை வரைந்தவர்தான் லியோனார்டோ டாவின்சி. யார் இந்த லியோனார்டோ டாவின்சி? ஆயிரத்து நாநூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இத்தாலியின் வின்சி என்னும் ஊரில் பிறந்தார். அவருடைய தந்தை ஒரு சட்டத்தரணி, தாயார் ஒரு கிராமப்புற பெண். திருமணமில்லாத உறவில் பிறந்தவர் லியோனார்டோ. இளம் வயதிலிருந்து கலைக்காகவே வாழ்ந்தவர். வண்ணங்களை கைவசப்படுத்தும் கையழகு, இயற்கையோடு பேசும் கண்கள், அதிசயமான கற்பனை மனம் கொண்ட ஒருவர். கடவுளின் கணக்கை மீறி எண்ணும் புத்திசாலித்தனம். அவர் ஓவியம் வரைந்ததோடு மட்டுமல்ல, அவர் இயந்திரங்கள், மனித உடலமைப்புகள், விமானங்களுக்கான வரைபடங்கள் வரை உருவாக்கியிருந்தார். அவரால் வரையப்பட்ட ஓவியங்களில் மிகவும் புகழ்பெற்றதும் இன்னும் கோடிக்கணக்கான மக்களை ஆச்சரியப்படுத்துவதும் மோனாலிசா என்ற ஓவியம்தான். ஆனால் இது ஒரு சாதாரண ஓவியம் கிடையாது. இந்த ஓவியத்தின் பின்னால்தான் உலகையே வியப்பூட்டிய பல ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. யார் இந்த மோனாலிசா? மற்ற ஓவியங்கள் மாதிரி இல்லாமல் மோனாலிசா ஓவியம் வித்தியாசமான ஒன்றாக இருக்கு. இன்றைக்கு இருக்கும் டெக்னாலஜியை பயன்படுத்தி மோனாலிசாவுடைய பெயிண்டிங்கை ஜூம் செய்து பார்க்கும்போது அந்த பெயிண்டிங் உள்ளே மோனாலிசாவுடைய கண்களுக்குள்ளேயும் கூட பல விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த ஓவியத்தை மயமாக இருப்பவர் லீசா கெரார்னினி என்கிற இத்தாலி பெண். அவர் ஒரு பணக்காரரின் மனைவி. ஆனால் அதிலும் பல கேள்விகள் உள்ளன. அவள் உண்மையில் இருந்தவளா அல்லது லியோனார்டோவின் கற்பனையா? மறைந்த ஒரு பெண்ணின் முகம் போல அவள் முகத்தில் ஒரு வெவ்வேறு சாயல். அவள் சிரிக்கிறாளா அல்லது வருந்துகிறாளா? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் டாவின்சி வரைஞ்ச இந்த பெயிண்டிங்கை ஆராய்ச்சி செய்த ஆய்வாளர்கள் ஒரு சிலர் இந்த பெண் டாவின்சி தான், அதாவது லியானார்டோ டாவின்சி தான் ஒரு பெண்ணாக இருந்தால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையில் வரையப்பட்டிருக்கிறது என்று ஆதாரபூர்வமாக சொல்கிறார்கள்.
அடுத்து இந்த மோனாலிசாவுடைய கண்களில் எல் மற்றும் வி என்கின்ற லெட்டர் எழுதப்பட்டிருக்கின்றது. எதற்காக டாவின்சி கண்களுக்குள் எல்வி என்று எழுதியிருக்கிறார் என்று ஆரம்பத்தில் தெரியாமல் இருந்தாலும், ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறார்கள் என்றால், எல்வி என்பதற்கான அர்த்தம் லியோனா டாவின்சி. அதாவது டாவின்சி தன்னுடைய பெயரை தான் மோனாலிசாவுடைய கண்களுக்குள் வரைந்திருக்கிறார். ஆனால் எப்போதும் ஓவியத்துக்கு கீழே எழுதக்கூடிய சிக்னேச்சர் ஐ எதற்காக கண்ணுக்குள் போட்டிருக்கின்றார் என்பது இன்று வரைக்கும் தெரியாமல்தான் இருக்கின்றது. அடுத்து மோனாலிசாவுடைய பெயிண்டிங்கில் இருந்த அந்த கண்கள் பார்க்கக்கூடிய மக்களை கவரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எப்படி என்றால், இந்த மோனாலிசா பெயிண்டிங்கில் ஒரு ரூம்ல மாட்டி எந்த திசையில் பார்த்தாலும் அந்த கண்கள் நம்மளை பார்க்கின்றது போலே இருக்கும். அதே மாதிரி மோனாலிசாவுடைய முகத்தை பார்க்கும்போது சிரிக்கின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுவே மோனாலிசாவுடைய வாயை மட்டும் பார்த்தால் எந்த ஒரு சிரிப்பும் இல்லாமல் இருக்கும். சொல்லப்போனால் ரியாக்ஷன் இல்லாத மாதிரி இருக்கும். இப்படி அந்த பெயிண்டிங்கில் பார்க்கக்கூடிய மக்கள் குழப்பம் அடைவதற்காகவே சுபா மெட்டாங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் டெக்னிக்கை முதலில் டாவின்சி இந்த ஒரு பெயிண்டில் வரைந்திருக்கிறார். இந்த ஒரு விடயம் மட்டுமில்லாமல் ரொம்பவும் நுணுக்கமான விடயங்களை கூட டாவின்சி மோனாலிசாவுடைய பெயிண்டிங்கில் வரைந்திருக்கிறார். உதாரணத்திற்கு இந்த ஓவியத்தில் இருக்கின்ற மோனாலிசா தன்னுடைய தலையில் வெயில் நோ என்று சொல்லக்கூடிய ஒரு முகத்திரையை போட்டிருக்கின்றாள். அந்த முகத்திரையை கூட தெளிவாக டாவின்சி தன்னுடைய ஓவியத்தில் வரைந்திருக்கிறார். அடுத்து இந்த பெயிண்டிங்கில் இருக்கக்கூடிய இன்னொரு ரகசியம்தான் மோனாலிசாவுக்கு பின்னால் வரையப்பட்டிருக்கின்ற அந்த பாலம். இந்த பெயிண்டிங் ஆல்ட்ரா ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த பாலம் அருகில் ஆன்சர்ஸ் here அப்படி என்று எழுதி எழுபத்தி ரெண்டு என்கின்ற இலக்கமும் எழுதியிருக்கின்றது. இந்த விடயத்தை பார்த்ததும் டாவின்சி மோனாலிசா பற்றிய உண்மையை அந்த பிரிட்ஜுக்கு அருகில்தான் எங்கேயோ மறைத்து வைத்திருக்கிறார் என்று ஓவியத்தில் இருக்கின்ற அந்த பாலத்தை தேடி செல்ல ஆரம்பிக்கின்றார்கள். அப் அப்பாலமானது இத்தாலி நாட்டில் இருக்கின்றது என்று கண்டுபிடிக்கிறார்கள். அங்கு சென்று பார்த்தல் அந்த உண்மையான பாலத்தில் ஆயிரத்து நாநூற்று எழுபத்திரண்டு என்று எழுதியிருக்கின்றது. அதாவது மோனாலிசாவுடைய ஓவியத்தில் இருக்கின்ற எழுபத்தி இரண்டு மாதிரியே அங்கேயும் எழுபத்தி இரண்டு என்று எழுதியிருக்கின்றது.
பிறகு அந்த பாலம் அருகில்தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது என்று எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்கின்றது. இருந்தாலும் டாவின்சி தான் ஓவியத்தில் ஆன்சர் எழுதியிருப்பாரா, இல்ல வேற யாராவது எழுதியிருப்பாங்களான்னு. அப்போது அந்த ஓவியத்தில் இருக்கக்கூடிய கையெழுத்தும் அப்படியே ஒத்துப்போகும்படி இருந்தது. ஆனால் கடைசி வரைக்கும் எதனால் அப்படி எழுதியிருக்கிறார் என்ற விடயம் இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்றாக தான் இருக்கின்றது. லியோனார்டோவின் ஓவியத் திறமையில் ஒரு விஷயம் தனிச்சிறப்பு, ஸ்புமடோ தொழில்நுட்பம். அது என்னவென்றால் நிறங்களை இடையே கரைந்து செல்வது. ஒவ்வொரு கோணத்திலும் ஒளியும் நிழலும் ஒன்று சேர்ந்து முகத்தில் உயிரோட்டம் வருகிறது போல காட்டும். மோனாலிசாவின் கண்கள் பார்த்தால் அவை வாழ்ந்து கொண்டிருப்பது போலத் தோன்றும். அவள் உதடுகள் சற்று சிரிக்கின்றன, ஆனால் பூரண சிரிப்பு இல்லை. அதுவே அந்த மர்மத்தையும் கவர்ச்சியையும் சேர்க்கிறது. மோனாலிசா இப்போதெல்லாம் பாரிஸ் நகரத்தில் உள்ள லூவர் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. ஆனால் அதன் பயணம் நேரானதல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு அது திருடப்பட்டது. இரண்டு ஆண்டுகள் யாருக்கும் தெரியாமல் இத்தாலியில் இருந்தது. மூன்று பேர் திடீரென மோனாலிசா ஓவியத்தை திருடிவிட்டார்கள். பல நாடுகளின் அதிகாரிகள் தேடினார்கள். பின் அது மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் கிடைத்தது. இன்றைக்கு பாதுகாப்புடன் கண்ணாடிக்குள் பாதுகாக்கப்படுகிறது. தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து அந்த மர்மத்தை பார்க்கிறார்கள். லியோனார்டோவின் வாழ்நாளின் இறுதியில் அவர் ஏற்கனவே பிரான்சில் குடியேறியிருந்தார். அங்கு ஒரு மன்னரின் அரண்மனையில் வாழ்ந்தார். அவருடைய இறுதி நாட்களில் அவர் எழுதி வைத்த புத்தகங்கள், ஓவியங்கள் மற்றும் நோட்புக்குகள் அனைத்தும் கலை, அறிவியல் மற்றும் மருத்துவ உலகுக்கு வழிகாட்டியாக உள்ளன. அவர் ஆயிரத்து ஐநூற்று பத்தொன்பதில் உயிரிழந்த போதும் அவரது எண்ணங்கள், கலைகள், நோட்புக்குகள் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கின்றன. பயணிகளே, இப்போது கதையின் இறுதி முடிவுக்கு வந்திருக்கிறோம். ஏன் மோனாலிசா பிரபலம்? அவள் முகத்தில் உள்ள அந்த சிரிப்பு மிக வித்தியாசமானது. ஓவியத்தில் உள்ள டீடெயில்கள் கண்களை தூக்கி பார்ப்பது போலிருக்கும். வரலாற்றில் திருடப்பட்ட ஓவியமா? அதுவும் ஒரு பிரபல காரணம். சினிமா, பாடல்கள், புத்தகங்கள் எல்லாவற்றிலும் மோனாலிசா ஒரு ஸ்டார். ஒரு பெண்மையின் முகம், ஒரு கலைஞனின் உள்ளம், ஒரு உலகின் மர்மம், மூன்றும் சேர்ந்து உருவான ஓவியம்தான் மோனாலிசா. நம் கண்ணால் பார்க்க முடிகிறது. ஆனால் அவள் எப்போதுமே எதையோ மறைக்கிறாள். இந்த சின்ன சிரிப்பு, சதுரங்கம் போல ஒரு விளையாட்டு. மீண்டும் ஒரு வரலாற்று மனிதனோ உணர்வு பூர்வமான வாழ்க்கை கதைகளுடன், மர்மமான நிகழ்வோடு உங்கள் முன் நான் வருகிறேன். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்படியான இன்னும் நெருக்கமான மேன்மையான வரலாற்று கதைகள் உங்களுக்காக தொடரும். உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்களில் பகிருங்கள். இந்த கதையில் எது உங்களை கவர்ந்தது? அடுத்தது யாருடைய வாழ்க்கை கதையை கேட்க விரும்புகிறீர்கள்? பிறகு சந்திப்போம் ஒரு புதிய வரலாற்று கதையுடன். அதுவரை கலை மீது நேசம் இருந்தால் வாழ்க்கை கூட ஒரு ஓவியமாகும்.